உமணர் வாழ்வியல் இந்த புத்தகத்தை எழுதிய ஆசிரியர் சகாயசுதி அவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தகம் பார்த்தீங்கன்னா ஐந்து பகுதியாக இருக்குது. முக்கியமான கருத்துக்களை மட்டும் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். முதல் தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெய்தல் நில நிலம் நெய்தல் நில கருப்பொருட்களை வந்து அவங்க அதில் சொல்லியிருக்காங்க. அதில் பறவைகள், என்னென்ன பறவைகள் எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழகாக சொல்லியிருக்கிறாங்க. த சங்க இலக்கிய பாடலை சொல்லி அழகாக விளக்கியிருக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு பாடல் எப்படின்னா, நாவல் மரம் நெய்தல் நில மரமா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. நாவல் பழம், அந்த மரத்துல இருந்து நாவல் பழம் கடற்கரை மணல் மேடுல விழுந்திருக்குது. அதை பார்த்து வண்டுக்கள் தன்னுடைய இனம் அப்படின்னு நினைச்சு அந்த நாவல் பழத்தை சாப்பிடுறது வருது. அப்போ அந்த மணல்ல இருக்கிற நண்டுகள் வந்து அந்த வண்டோடு போ சண்டை போடுது. அப்போ அதை பார்த்து எது நாரைகள் வருத்தப்பட்டு நின்றன. அப்போ அந்த நாவல் மரம் என்பது நெய்தல் நிலை சார்ந்த ஒரு வகை மரம் அப்படின்னு இவங்க ஆசிரியர் வந்து அதில் சொல்லி இருக்கிறாங்க. இன்னொன்று வந்து நெய்தல் தாவரங்கள். தாவரங்களை பார்த்தீங்கன்னா புன்னை மரம் இப்போ நம்ம ஏரியாவில் இருக்குதா இல்லையா தெரியல, எங்கேயோ ஒரு இடத்துல தான் நெய்தல் மரம் இருக்கும். புன்னை மரம். இந்த புன்னை மரத்துல தான் கடற்கரை தலைவன் என்ன பண்ணுவான்னா மீன்களை பிடித்து கொண்டு அந்த மரத்தடியில் வைத்து விட்டு மாலையில் அந்த மீனை விற்பனை செய்வான். அந்த நெய்தல் மரம், அதில் வந்து நிறைய காட்சிகள் வந்து ஆசிரியர் வந்து பாடல் வடிவில் சொல்லியிருக்காங்க. அடம்பு அப்படின்னு ஒரு மரம், இந்த செடி இருக்குது. இப்போ கடற்கரை ஓரத்தில் பார்த்தா தெரியும், மணல் மேலே அதில் படர்ந்து கொடி மாதிரி அந்த செடி வளர்ந்துருக்கும். அந்த செடியோட நன்மை என்ன அப்படின்னா ஆமையுடைய முட்டைகளை பாதுகாக்கிறதுக்கு தான் அந்த அடம்பு செடி வந்து கடற்கரை மணல்ல வந்து படர்ந்து இருக்குமா. இன்னொன்று, அந்த அடம்பு அந்த செடியோட இலை பகுதி எப்படி இருக்கும் அழகா ஒரு புலவர் வந்து வர்ணிச்சிருக்கிறார். மானுடைய பாதம் இருக்குல்ல, கால் பாதம், அந்த பாதம் போன்றுதான் அடம்பு செடி இருக்குது அப்படின்னு பாடல்ல குறிப்பிட்டு சொல்லி இருக்கிறார். இன்னொரு செடி கைதை, அது யாரும் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க, தாழை செடி. இந்த தாழை செடியை சங்க இலக்கிய பாட்டுல புலவர் எப்படி வர்ணிச்சிருக்கிறார் அப்படின்னா, தாழையுடைய அடிப்பகுதி எப்படி இருக்குன்னா இறாலுடைய முதுகு பகுதி இருக்குல்ல அந்த பகுதி மாதிரி சொர சொரப்பா இருக்கும் அப்படின்னு சொல்றார். அதனுடைய இலை எப்படி இருக்கும் அப்படின்னா சுறா மீனுடைய முள் போன்று அந்த இலை பகுதி இருக்கும் அப்படின்னு அங்க ஆசிரியர் வந்து அந்த பாடல் வரியில சொல்லியிருக்கிறார். தாழை பூ பார்த்திருக்கீங்களா? தாழை செடியில் உள்ள பூ என்ன நிறமா இருக்கும்?
வெள்ளை கலர், அந்த அன்னப்பறவையோட நிறத்தோடு தாழை செடி இருக்கும். அதுல ஒரு ஆசிரியர் வந்து எழுதியிருக்காங்க பாருங்க, அந்த தாழை பூ அந்த செடியில எப்படி இருக்கும், மலர்ந்திருக்கும். முனிவன் இருக்கார்ல, அவருடைய கையில ஒரு செம்பு இருக்கும், தண்ணி செம்பு, அதை அவர் கையில இப்படி பிடிச்சிருப்பார். அதை போன்று அந்த தாழை பூ பூத்து இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு ஆசிரியர் அழகா அந்த பாடல் வரியை குறிப்பிட்டு விளக்கி இருக்கிறாங்க. அதுக்கப்புறமா நாணல் பூ. இந்த நாணல் பூவை பார்த்தீங்கன்னா அடிப்பகுதி வந்து நம்ம முகத்துல வந்து தோல்ல வந்து முகப்பரு வந்தா எப்படி இருக்கும், பார்க்கறது நல்லா இருக்காது. அதை போல பருத்து அந்த நாணல் செடியோடைய அடிப்பகுதி இருக்குமா. அப்படி ஆசிரியர் வந்து பூக்களை எல்லாமே அழகா அந்த விளக் எல்லோரும் படித்து புரிந்து கொள்ற மாதிரி அந்த செடிகளுடைய விளக்கங்களை எல்லாம் ஆசிரியர் அழகா குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்த பகுதியில இப்ப பாத்தீங்கன்னா உமன் கடற்கரை நெய்தல் நில தலைவன். இப்ப தலைவர்கள் அப்படின்னு சொன்னா நம்ம இப்ப வந்து இவங்க மீன் பிடிக்க போறாங்க, இவங்க கப்பல் கேப்டன், இவங்க வந்து கொஞ்சம் வசதியானவங்க, அதெல்லாம் எப்படி சொல்றாங்க? அந்த காலத்துல சங்க காலத்துல சொல்லி இருக்காங்க. புலம்பன், தேர்ப்பன், துறைவன், கொன்மன், வலைஞர். இப்ப தேர்ப்பன் அப்படின்னு சொன்னா யாருக்கா தெரியுமா? தேர்ப்பன் இங்க வ-, வயதான பாட்டி எல்லாம் இருக்காங்க, உங்களுக்கு அந்த பெயர் வந்து விளக்கம் தெரியுமா? தேர்ப்பன் அப்படின்னு சொன்னா ஆமையோட முட்டைகளை பாதுகாக்கக்கூடியவன். இப்ப இருக்காங்களா அவங்க? இல்ல. அடுத்து பாருங்க துறைவன். நம்ம இப்ப சொல்றோம், ரொம்ப பெருமையா சொல்றோம், கப்பல் கேப்டன். அப்ப அந்த கப்பல் கேப்டன் யாருன்னா துறைவன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த காலத்துல சொல்லி இருக்கிறாங்க. வணிகத்துக்காக கடல் பயணம் செய்யக்கூடியவனை தான் துறைவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கொன்மன் அப்படின்னு ஒருத்தரை சொல்றாங்க, நெய்தல் நில தலைவன். அப்ப அவன் யார் அப்படின்னா கடல் தொழில் செய்யக்கூடியவன் தான். நகைகள் மின்னக்கூடிய சங்கிலிகளை அணியக்கூடியவன் தான் கொன்மன். அவன் வந்து ஒரு வசதி படைத்தவனா. அந்த காலத்துல அரசர்கள் ஆட்சி காலத்துல தேர்ல வந்து கடற்கரையில இறங்குவார் அப்படின்னு சொல்லிட்டு கொன்மன் அப்படி அவரை பத்தி பேசியிருக்கு. வலைஞர் அப்படின்னா யாருன்னா, இப்போ சசிகுமார் சார் சொன்னாங்க பாணன் யாரு அப்படின்னு. ஒரு காலத்துல வறுமையில இருந்தவர் தான், நாடோடிகளா வாழக்கூடியவங்க தான் பாணன். இந்த பாணன் என்ன பண்ணிருக்கிறார், நெய்தல் நிலத்துல வந்திருக்கிறார். கொஞ்சம் கொஞ்ச காலம் நாடோடிகளாக வாழ்ந்திருக்கிறான். அவன் மீன் பிடிக்கிற மீன் எப்படி பிடிக்கணும் அதையெல்லாம் கற்றுக்கொள்றான். அப்புறம் மீனை விற்பனை செய்யறான். விற்பனை செய்து கொஞ்ச காலம் கழிந்த உடனே இப்போ சகாய சுகி ஆசிரியர் எப்படி எழுதியிருக்காங்கன்னா, நெய்தல் நிலத்தை அடுத்து மருத நிலம் இருக்குமா. அப்ப மருத நிலம் அப்படின்னா வயலும் வயலும் சார்ந்த பகுதி. அப்ப இந்த பாணன் கொஞ்ச கால நெய்தல் நிலத்துல வாழ்ந்து விட்டு மருத நிலத்துக்கு போறான். அங்க போய் என்ன பண்றான், தனக்கான ஒரு குடியிருப்பு வீடுகளை அமைத்து கொண்டு மீன்பிடி தொழில் செய்கிறான். பிறகுதான் அவனுடைய பெயர் மாறுது. பாணன் சொல்றவன் வலைஞர் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய பெயர் மாற்றப்படுகிறது. இந்த மாதிரி நெய்தல் நில தலைவனை பற்றிய செய்திகள் எல்லாம் அஹ், இரண்டாவது பகுதியில ஆசிரியர் அழகாக சொல்லியிருக்கிறார். மூன்றாம் பகுதியில என்ன சொல்லியிருக்கிறார்னா, உமணர்கள். உமணர்கள்னா யாரு? அஹ், ஆசிரியரையும் ஃபாதர் அப்புறம் மேரி பேராசிரியர் நிறைய சொல்லியிருக்கிறாங்க. இப்போ உமணர்களை பத்தி சொல்லாத கருத்துக்களை நான் உங்ககிட்ட அஹ், பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ உமணர்கள் உப்பு, உப்பு விற்பவர்கள் தான். இவங்க உப்பை எங்க விற்பனை செய்ய போவாங்கன்னா, அடுத்த நிலம், மருத நிலம், குறி மலைப்பகுதி, காட்டு பகுதியில எல்லாம் விற்பனை செய்வாங்க. எந்த அஹ், பேருந்து பயன்படுத்தினாங்க அப்படின்னா மாட்டு வண்டி. அந்த மாட்டு வண்டியை பயன்படுத்துறது எந்த விலங்குகளை பயன்படுத்தினாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, காளை, எருது, ஆணிரை. ஆணிரைனா மாடு. மாடு அதிகமா பயன்படுத்தல, அதிகமா அஹ், காளை, எருதை பயன்படுத்தியிருக்காங்க. இப்ப இந்த மாட்டு நெய்தல் நிலத்துல இருந்து அஹ், மலைப்பகுதிக்கு போறாங்க, காட்டு பகுதிக்கு. அங்க போகும்போது தங்களுடைய பாதுகாப்புக்கு அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா விசில் அடிச்சிருக்கிறாங்க. அப்போ பெண்கள், உமணர்களுக்கும் குடும்பம் இருக்கு. உமணர், அவருடைய மனைவி, பிள்ளைகள். அந்த பிள்ளைகளுடைய விளையாடுறது குரங்கை பயன்படுத்திருக்காங்க, குரங்கை வளர்த்துருக்குறாங்க. அப்ப அந்த உமணருடைய மனைவியும் பிள்ளைகளையும் மாட்டு மண் மாட்டு வண்டியில உட்கார வச்சுட்டு அந்த உமணர் என்ன செய்யறாரா, நடந்து போவாராம் அந்த பாதுகாப்புக்கு வண்டியை. இப்ப மலைப்பகுதி போறாங்க, அந்த காளை மாடு ரொம்ப சோர்வா இருந்துன்னா மலைப்பகுதியில விட்டுட்டு போயிடுவாங்களாம். அப்படி அவங்க உப்பை வித்திருக்கிறாங்க. இன்னொன்னு, உப்பை விற்பனை பண்ணும்போது நியாயமா விற்பனை பண்ணிருக்கிறாங்க. ஒரு ஒரு பிடி உப்புன்னா ஒரு பிடி நெல் அரிசியா வாங்கியிருக்காங்க. பணமோ தங்க நகையோ காசு எதுவுமே வாங்கல. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, நெய்தல் நில மக்கள் உப்பை விற்று பண சாரி நெல்லை வாங்கி இருக்கிறாங்க. ஒரு பிடியா ஒரு பிடி, அதுக்கு அளவுக்கு மீறி எதுவுமே வாங்கல. நியாயமா அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விற்பனை பண்ணியிருக்காங்க. எதுக்காக சொல்றேன்னா, ஆசிரியர் ஒரு பாடல் அழகா சொல்லியிருக்கிறாங்க. அவங்க நியாயமா விற்கல, கொஞ்சம் அதிகமா வாங்கினேன்னா அவங்களுடைய குடும்பத்துக்கு பழி ஏற்படும், குடும்பம் நல்லா இருக்காது, நாசமா போகும், கடவுள் தண்டிக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேர்மையா நடுநிலையில இருந்து அவங்க உப்பை வந்து விற்பனை பண்ணியிருக்கிறாங்க. இன்னொன்று, அடுத்து நாலாவது பகுதியில என்ன சொல்லியிருக்குன்னா, பண்டமாற்று முறை எப்படி வந்து உப்பை விற்பனை பண்ணாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ், நிறைய சொல்லியிருக்கிறாங்க. அஹ், துறைமுகங்கள் அங்கெல்லாம் வந்து உப்பை வந்து விற்பனைக்கு வச்சிருக்கிறாங்க. ஒரே ஒரு கதை, ஒரே ஒரு செய்தி, ஆஹ் அந்த நெய்தல் நில பெண்கள் என்ன பண்ணியிருக்காங்க, உமனர் ஆஹ் இளைய இளைஞர் இளைய அந்த நம்ம சொல்லுவோம்ல குமரி பொண்ணு அப்படின்னு சொல்லி, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா நெய்தல் நிலத்துல கடற்கரையில உப்பு விற்பனை பண்ணியிருக்கிறாங்க. அப்ப அந்த பெண்கள் வந்து அந்த உப்பு மூட்டைக்கு மேல ஏறிட்டு கடலை பார்த்து சொல்லுவாங்களா, இது உங்-, எங்க வீட்டு கப்பல், எங்க வீட்டு படகு, அப்படி ஒ-, எத்தனை படகு எங்களுடைய உறவினர் படகு கடல்ல போகிட்டு இருக்கு அப்படின்னு போட்டி போட்டு அந்த நம்பரை கவுண்ட் பண்ணுவாங்க. இது எங்க வீட்டு படகு, எங்களுக்கு ஐந்து படகு கடற்கரைக்கு போகுது, உங்களுக்கு எந்த படகு, அப்படி விளையாடுவாங்க அப்படி. அதுக்கப்புறம் ஊஞ்சல் விளையாட்டு, அந்த நாணல் மரம்னு ஒண்ணு சொல்லியிருக்கிறேன்னா அது வந்து அந்த மரத்துல கயிறு கட்டி பெண்கள் ஊ-, அஹ் ஊஞ்சல் ஆடி இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் எக்கர்னு ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்திருக்கிறாங்க. எக்கர் அப்படின்னு ஒரு வார்த்தை என்னன்னா மணல் மேடு. கடற்கரை காற்று அடிக்கும் போது அந்த காற்றுல அந்த மணல் வந்து மேடாக இருக்கும். அந்த பகுதியில என்ன பண்ணுவாங்கன்னா உப்பை வந்து விற்பனைக்கு அடுக்கி வச்சிருப்பாங்க. பெண்களும், அஹ், குறவை ஆடுவாங்க, நடனம் ஆடி, அதுல சோர்வான கடல்ல போய் விளையாடுவாங்க. இந்த மாதிரி செய்திகளை எல்லாம் ஆசிரியர் வந்து அவங்களுடைய நூல்களை பதிவு செய்திருக்கிறாங்க. இறுதியாக ஒரே ஒரு பகுதி, கடைசி பகுதி, இந்த பண்டமாற்று முறையிலான என்ன நன்மை ஏற்பட்டது நெய்தல் நில மக்களுக்கு இப்படி பார்த்தீங்கன்னா அயல் நாட்டுல இருந்து வாணிபம் பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் அயல் நாட்டுல இருந்து சைனா, ஆஹ் ரோமானியம், போர்ச்சுகீஸ் நாட்டுல இருந்து வந்து நம்ம நாட்டுக்கு ஒட்டகம், ஆஹ் சைனால இருக்கிற கண்ணாடி பொருட்கள், ஆஹ் நறுமண பொருட்கள் எல்லாம் நம்ம நாட்டுக்கு வந்திருக்கு. இங்க இருந்து என்ன ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க அப்படின்னா நல்ல மிளகு, முத்து, ஆஹ் இந்த மாதிரி பொருட்களை எல்லாம், ஆஹ் மேலை நாடு அதிகமா உப்பை ஏற்றுமதி பண்ணியிருக்கிறாங்க. ஆஹ் இந்த பண்டமாற்று வணிக முறையில ரெண்டு விதமா பயன்படுத்தியிருக்கிறாங்க கடற்கரை ப-, பட்டினத்துல. ஆஹ் நாளங்காடி, அல்லங்காடி. நாளங்காடி அப்படின்னா கடை, இந்த வணிகம் செய்யக்கூடிய இடம். நாளங்காடி அப்படின்னு சொன்னா க-, பகல் நேரத்துல திறக்கக்கூடிய கடைகள். அல்லங்காடி அப்படின்னு சொன்னான்னா இரவு நேரம் திறக்கக்கூடிய க-, கடைகள். அப்ப அந்த கடையில கொடி இருக்கும், அந்த நாளங்காடி. அப்ப அவங்க ப-, வணிகர்கள் வந்து பார்க்கும்போது, ஓ, பகல் நேரம் உள்ள கடைகள், இந்த கடையில உப்பை வி-, விற்பனை பண்ணி அங்கேருந்து என்ன நெல் வந்து வாங்கிட்டு போவாங்க. இந்த மாதிரி அதிகமா உப்பை வச்சு மக்கள் எதை வாங்கியிருக்காங்க அப்படின்னா நெல், இரண்டாவது பயறு, மூன்றாவது தேன் வாங்கியிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட ஓலை பெட்டியில மீனை வித்து நெல்லை வாங்குவாங்க. அந்த ஓலை பெட்டி அளவு உப்பை வித்து, அஹ், நெல் வாங்கியிருக்கிறாங்க. அதிகமா வ-, வரால் மீன் வந்து விற்பனை அதி பண்ணா கூடிய கொஞ்சம், அஹ், நல்ல நெல்லை கொடுத்துருக்குறாங்க. ஆனா வாணிகம் அப்படின்னு சொல்றதுல வந்து சமம் நடுநிலையில தான் அந்த மக்கள் வந்து அம்-, வாழ்ந்திருக்கிறாங்க. அதனால நிறைய சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். ஆசிரியர் வந்து இன்னும் நிறைய சொல்லலாம், நிறைய எழுதியிருக்கிறாங்க. புத்தகங்களை வாங்கி நீங்க படிங்க. உங்களுக்கு பழைய கால நினைவுகள், ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்குள்ள நினைவு, அஹ், அந்த நினைவுகளை எல்லாம் அவங்க அழகா எழுதியிருக்கிறாங்க. எல்லோருக்கும் புரிய முட எல்லோருக்கும் புரிய எளிமையாக அவங்க சொல்லியிருக்கிறாங்க. கட்டாயம் நீங்க படிங்க. நீங்க வாழ்ந்த ஒரு அந்த கால ஒரு வாழ்க்கை வந்து நம்மளுடைய மனதுல நிழலாடும். அதனால வந்திருக்க அத்தனை பேருக்கும், ஆஹ், அருட்தந்தை டன்சன் அவர்களுக்கும் ஆசிரியர் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன்.